Welcome to flavourful time. இன்றைக்கி அவரைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் டக்குனும் டேஸ்டியாகவும் செஞ்சிடலாம். அதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பிறகு இதில் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறணும்லாம் ஒன்றும் கட்டாயம் இல்லை, பச்சை வாசனை போனாவே போதும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. இப்போது அவரைக்காயை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸில் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூளும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விடுங்க. இது டக்குன்னு சீக்கிரமாகவும் குக் ஆகிடுங்க. இப்போ 1/4 கப்பு தண்ணி மட்டும் போதும் இதுக்கு. அவ்வளோ ஊற்றினா போதுங்க. இந்த அளவு காய்க்கு ஊற்றி விட்டு பரட்டி விட்டுட்டு மூடி வச்சு வேக விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. நல்லா பரட்டி விடுங்க. இதை பரட்டி விட்டுட்டு நம்ம காரத்துக்கு எதுவுமே பச்சை மிளகாய் எதுவுமே போடலைங்க. இதில் மிளகாத்தூள் போடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூனுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் வேணால் போட்டுக்கோங்க. பரட்டி விட்டுட்டு இறக்கிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான அவரைக்காய் பொரியல் ரெடி. நான் செஞ்ச இந்த அவரைக்காய் பொரியல் பிடிச்சிருந்தா மறக்காமல் Flavourful Timeஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.